அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8ஆம் அதிகாரம். ஒரு மெஜிஷியன் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8ஆம் அதிகாரம். சீமோன் ஒரு மந்திரவாதி, ஜனங்களை பிரமிக்கத்தக்கவனாய் இருந்தான். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8ஆம் அதிகாரம். அவனுடைய மதிப்பீடு பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். சீமோன் என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் அந்த பட்டணத்திலே மாயவித்தைக்காரன், தன்னை பெரியவன் என்று சொல்லி ஜனங்களை பிரமிக்கத்தக்க கொண்டிருந்தான். தேவனுடைய பெரிதான சக்தி இவன்தான் என்று சொல்லி சிறியோர் பெரியோர் யாவரும் அவனுக்கு செவி கொடுத்து வந்தார்கள். அவன் அநேக காலமாய் தன்னுடைய மாய வித்தைகளினாலே அவனை பிரமிக்க பண்ணினதால் அவனை ஜனங்கள் மதித்து வந்தார்கள். அவனுக்கு ஒன்னு பேர் புகழ், இன்னொன்னு மணி. அவன் உலகத்துல பெரிய இடத்துல இருந்துட்டான். மாய வித்தைக்காரன், மெஜிஷியன். ஒரு பக்கம் பணம், நல்ல collection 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 collection. இன்னொரு பக்கம் பேர் புகழ். இவன் மனம் திரும்பிட்டான். என்ன மனம் திரும்புதல்? ஆழமாய் தோண்டி என்ன செய்யல? ஆழமாய் தோண்டி அஸ்திவாரம் போடல. இவன் என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா, சகேயு மனம் திரும்பினது போல இவன் ஆழமாய் தோண்டி இவன் மனம் திரும்பி கற்பாறையின் மேல் இவன் கண்மலை போட்ட ஒரு கிறிஸ்தவனாய் இருப்பானானால், யோபு 22 நான் வாசிச்சது போல, நான் எதனால இந்த பணத்தை சம்பாதிச்சேன்? மாயவித்தை பண்ணி பிசாசுனுடைய கிரிகளை செஞ்சு மாயவித்தை பண்ணி இவ்வளோ பணங்காசை நான் செஞ்சேன். இந்த பணம் எனக்கு வேண்டாம், இந்த பணங்காசு ஒளியிட்ட என்ன விட இது அநீதினால் பிசாசுல இருந்து வந்ததான பணம், இந்த பணம் எனக்கு வேண்டாம், இந்த பேர் புகழ் வேண்டாம், இந்த பணமும் எனக்கு வேண்டாம், இதை நான் தூக்கி எறிகிறேன். என்னுடைய பொண்ணை ஆஸ்தியை நான் சேர்த்து வச்சு எல்லா சேஃப்டி லாக்கர்ல உள்ள அத்தனையும் நான் கற்களை போல நான் தூக்கி எறிவேன் அப்படின்னு அவன் ஆழமாய் மனம் இருந்திருப்பான். ஆனால் பேருதான் மனம் திரும்புதல். இன்னைக்கு இருக்கிறதான உலகத்தில் உள்ளதான சில சினிமா ஸ்டார்ஸ் எல்லாம் இன்னைக்கு உள்ளார வராங்க கிறிஸ்தவத்துக்குள்ளார. அங்க ஒரு பெரிதான சக்தி, பெரிதான சக்தி, கண்ட கண்ட எல்லா அசுசிகளையும் தொட்டு குடிச்சு வெறிச்சு நடனம் ஆடி தில்லுமுழு பண்ணி என்ன சாக்கடையில உழண்டுமோ எல்லாம் உழண்டுகள் எல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு இங்க என்ன வர்றாங்க அப்படின்னா, ஆன்மீகம், எனக்கு ஆன்மீகத்துல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஒரு பெரிய ஸ்டார்ட்ட பேட்டிக்காங்கன்றாங்க. ஒரு பெரிய ஸ்டார்ட்ட பேட்டி, உங்களுக்கு எதுல உங்களுக்கு நாட்டம் அப்படின்னா, எனக்கு சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா நான் வந்து இதை விட நான் ஆன்மீகத்தை தான் நான் சூஸ் பண்ணுவேன், நான் ஆன்மீகவாதியா இருக்க விரும்புகிறேன். ஈவன் கிறிஸ்தவத்துக்கே வரும்பொழுது அங்கேயும் பேர் புகழோட இருந்தேன், இங்கேயும் நான் பேர் புகழோட கூட இருப்பேன். அங்க ஒரு பெரிதான சக்தி, நான் இங்கே ஒரு பெரிதான சக்தி. அங்கே பேர் புகழ், இங்கே பேர் புகழ். இருக்கிற காசு பணம் சொத்து குத்து எல்லாம் எவ்வளவு சேர்க்க முடியுமோ எல்லாம் சேர்த்து வச்சு, எல்லாம் சேர்த்து வச்சு மெய்யான ஒரு மனம் திரும்புதல் இருக்குமானால் தேவன் லூக்கா 19 பதிய வச்சிருக்கிறார், தூக்கி எறிவேன்.
அக்கிரமத்தினாலும் அநீதினாலும் அசுசினாலும் நான் சம்பாதிச்ச அத்தனையும் தூக்கி எறிகிறேன். அக்கிரமத்தை என் கூடாரத்தை விட்டு நான் தூரமாக்குவேன் அப்படின்னு அவனுடைய செய்கையை விட்டான். குடிய விட்டுருக்காங்க, சினிமா விட்டுருக்காங்க, சில ஈனத்தனமான சில செய்கைகளை விட்டுவிட்டு நான் மனம் திரும்பி இருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தா மைண்ட் சிஸ்டம் வேல்யூ, அந்த வேல்யூ இருக்கணும். அதே வேல்யூ. நான் பெரிதான மனுஷனா இருந்தேன், இங்கேயும் பெரிதானவனா இருக்கணும். சபைக்கு வந்தாலும் நான் பெரிய பெரிய ஆளா இருக்கணும். சபைக்கு வந்தாலும் நான் பெரிய ஆளா இருக்கணும், பொசிஷன்ல இருக்கணும், எனக்கு ஹானர் இருக்கணும், எனக்கு கௌரவம் இருக்கணும். No, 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 no. அருமையானவர்களே, இது ரட்சிப்பு இல்ல, இது ரட்சிப்பு கிடையாது. தேவன் நமக்கு சகேயுவை தேவன் வச்சிருக்கிறார். தூக்கி எறிஞ்ச அவனுடைய வேல்யூ சிஸ்டம் ஒண்ணுமே கிடையாது. ஆண்டவரே, நான் ஒண்ணு இல்லாம போறேன். இதோ இங்க வாசிக்கிறோமே, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8ஆம் அதிகாரத்துல, அவன்கிட்ட கையில ஏது அவ்வளவு பணம், ஏது அவ்வளவு பணம் அவனுக்கு? 18ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால் பரிசுத்த ஆவி தந்தருளப்படுகிற சீமோன் கண்டபோது அவரிடத்தில் பண பையை கொண்டு வந்து, நான் வாசிக்கிறேன், பணத்தை மூட்டை மூட்டையா மூட்டை வச்சிருந்தத பணத்தை எடுத்துட்டு வந்து கொண்டு வந்து, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்தாவியை பெறத்தக்கதாக எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றான். தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதிக்கலாம் என்று நினைத்தபடினால் உன் பணம் உன்னோட கூட நாசமாய் போக கடவுது. உன்னுடைய துர்க்குணத்தை விட்டு நீ மனம் திரும்பு, ஒருவேளை உனக்கு மன்னிக்கப்படலாம். நீ கசப்பான பிச்சிலும் பாவ கட்டிலுக்கு அகப்பட்டிருக்கிறதை நான் காண்கிறேன். ஐயா, எனக்கு இவைகளெல்லாம் நேரிடாதபடிக்கு என்னை வேண்டிக் கொள்ளுங்கள். என்ன இருக்கு? இன்னும் சில மெஜிஷியன்ஸ் அங்க 19ஆம் அதிகாரத்துல சில மெஜிஷியன் எல்லாம் கொளுத்துனான். டீப் ரிப்பன்டன்ஸ், ட்ரூ ரிப்பன்டன்ஸ், ஆழமாய் மனம் திரும்பின சில அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரத்துல சில மந்திரவாதிகள் அவருடைய அந்த புஸ்தகங்களை, அந்த பிளாக் மேஜிக்ஸ்னுடைய புக்ஸ்னுடைய ரேட்டை பார்த்தா எவ்வளோ காசு, எவ்வளோ லேக்ஸ் அண்ட் லேக்ஸ். செகண்ட் ஹேண்ட் ரேட்ல கூட விக்கல, செகண்ட் ஹேண்ட் ரேட்ல விக்கல, கொளுத்துனா. அவனுடைய மைண்ட் சிஸ்டத்தை பாருங்க. இது தீமை, இது யாருக்குமே பயன்படக்கூடாது, இதை கொளுத்துறேன், இதை எரிக்கிறேன். இங்க ஒரு மந்திரவாதி அவனுடைய பணம் காசு எல்லாம் அக்கிரமத்தை கூடாரத்தை விட்டு நான் திரும்பலன்னு சொல்லியிருந்தாலும் அந்த அக்கிரமத்தினால் சம்பாதித்துதான் அந்த பணத்தை, அநீதியினால் பிசாசுனுடைய வெளியில பிளாக் மேஜிக்ல சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு அந்த பணத்தை இன்னொரு காரியத்துக்கு பயன்படுத்தணும்னு நினைக்கிறான். அருமையானவர்களே, வேதத்தில் தேவன் இவைகளெல்லாம் வைத்திருக்கிறார். நாம் ஜாக்கிரதையுள்ளா இருப்போம். நம்முடைய மைண்ட் சிஸ்டம் மாறிட்டே இருக்கணும். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வேல்யூ சிஸ்டம், அவனுடைய மதிப்பீடு பாருங்க. பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் நிறைய காரியங்களை சொல்றார். 5ஆம் வசனம், நான் 8ஆம் நாளில் விருத்த சேதனம் உடையவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பெஞ்சமின் கோத்திரத்தான், எபிரேயன், பரிசேயன், 7ஆம் வசனம், எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். 8ஆம் வசனத்தினுடைய பிற்பகுதி, இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். 9ஆம் வசனம், நான் கிறிஸ்துவை நான் ஆதாயப்படுத்திக் கொள்ளணும். 11ஆம் வசனம், அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். எது? இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சொல்றேன். பால் மனம் திரும்பாததுக்கு முன்பு அவன் ஒரு யூத வைராக்கியம் நிறைந்த ஒரு யூத பரிசேயனா இருக்கும் பொழுது அவரிடத்தில் என்ன இருந்துச்சு அப்படின்னா ஜாதி இருந்துச்சு. ஜாதி பார்த்தார். பெஞ்சமின் கோத்திரத்தான், சாதாரண ஆள் கிடையாது. பெஞ்சமின் எங்க கோத்திரத்தான், எங்களுடைய டைனஸ்டினுடைய ஃபர்ஸ்ட் கிங்கே எங்களுடைய கீசின் குமாரன் சால் தான் எங்களுடைய கிங். பெஞ்சமின் கோத்திரத்தான். நான் இன்ன ஜாதிகாரன், நான் ஹெப்ரேயன், நான் ஹீப்ரு, அதுல ஹீப்ருலே நான் டாப்பு பெஞ்சமின். அதுல இன்னும் நான் வந்து பரிசேயன். அதெல்லாம் அவருக்கு மேன்மை மேன்மை மேன்மையா இருந்துச்சு. அதெல்லாம் லாபமா இருந்துச்சு. மனம் திரும்பி இயேசுவினிடத்தில் மனம் திரும்பி சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பி பழகும் பொழுது அவருடைய வாழ்க்கையிலிருந்து இதெல்லாம் தூரமா போயிடுச்சு. குப்பை. ஜாதி பெருமையை யாராவது நாட்டுவார்கள் ஆனால், ஜாதி பெருமை நாத்தம், அதெல்லாம் நாத்தம், நாத்தம் அடிக்கிறதெல்லாம். நான் இன்ன ஜாதி, இன்ன கோத்திரத்தான், நான் இன்ன கோத்திரம், இன்ன ஜாதி அப்படிங்கிற ஸ்பிரிட் உள்ளார் நம்ம அறியாதபடிக்கே உள்ளார் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்ன ஜாதி அப்படின்னு கீழ் நோக்கி உள்ளவர்களை அடுத்த அவர்களை அற்பமா என்றது, தன்னை மேன்மையா என்றது இருப்போமானால் அருமையானவர்களே, மனம் திரும்பி இருக்கலாம், விக்கிரகத்தை விட்டுருக்கலாம், குடியை விட்டுருக்கலாம், சினிமா விட்டுருக்கலாம். இன்னும் மனது புதிதாகலன்னு அர்த்தம். மனது புதிதாகல. ஜாதியை பார்க்கிறவர்கள், ஜாதியை பார்த்து ஃபெலோஷிப் பண்ணுகிறவர்கள், ஜாதியை பார்த்து ஃபெலோஷிப் பண்ணுகிறவர்கள், உங்களை நீங்களே நிதானிச்சு பதில் சொல்லாதீங்க, கையை உயர்த்தாதீங்க, சொல்ல வேணாம். எல்லாருடைய வீட்டுக்கும் உங்களால போக முடியுமா? இல்ல ஒரு சிலருடைய தராதரத்துக்கு தான் என்னால போக முடியும், இந்த தரத்தில் உள்ளவர்களோட தான் என்னோட ஃபெலோஷிப் வச்சுக்க முடியும், இந்த தரத்தில் உள்ளவருடைய வீட்டுக்கு தான் என்னால போக முடியும், இந்த தரத்தில் உள்ளவர்களை தான் என் வீட்டுக்குள்ளார கூப்பிட முடியும், அவர்களோடு கூட என்னால ஐக்கியப்பட முடியாது, அவருடைய வீட்டுக்கு போக முடியாது, அவர்களோட ஃபெலோஷிப் பண்ண முடியாது அப்படின்னா நான் மறுபிறப்பு அடைஞ்சிருக்கேங்கிறது சந்தேகம். என்னுடைய மைண்ட் இன்னும் மனம் திரும்பல, நம் மனது மது புதிதாகல. குப்பை தொட்டினார், குப்பை தொட்டி. என்னைக்கோ நான் ஞானஸ்தானம் எடுத்த அன்னைக்கே அதெல்லாம் மூழ்கி போயிடுச்சு. அதெல்லாம் ஒவ்வொரு ஞானஸ்தானத்திலையும் நமக்கு என்ன சொல்றோம், ஒவ்வொரு ஞானஸ்தானத்திலையும் என்ன நடக்குது அப்படின்னா, பேதுரு சொல்றதுபடி எனக்குள்ள இருந்த உலகம் முழுக்கு போட்டுருச்சு, எனக்குள்ள இருந்த உலகம் போயிடுச்சு.
நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஞானஸ்தானத்துக்கு முன், ஞானஸ்தானத்துக்கு பின். எப்படிங்க? ஞானஸ்தானத்துக்கு முன், ஞானஸ்தானத்துக்கு பின். ஞானஸ்தானத்துக்கு முன்னால ஆல்பர்ட்னு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்க. ஆல்பர்ட் எம்ஏக்கு அடுத்து தானே எம்ஃபில் வரும். ஸ்ட்ரெயிட்டா என்னன்னே போட்டுடலாம், எம்ஃபில் போட்டுடலாம். அப்புறம் எம்ஃபில்க்கு அடுத்துதான் சில பிஹெச்ல வரும். சில ஆட்கள் இவ்வளவு நேரத்துக்கு எழுதுவோம், பார்த்திருக்கீங்களா? எப்படி? Albert MA comma MPhil comma PhD comma அப்புறம் ABCD XYZ, எத்தனை எழுத்து? 26 எழுத்து போட்டு நொப்புறது. இவ்வளோ பெரிய வீட்டுக்கு முன்னால அவருடைய நேம் போர்டு, இவ்வளோ படிப்பு படிச்சிருக்காரு அப்படி. அவருடைய லெட்டர் பேட் இவ்வளவு, அவருடைய சீலு இவ்வளவு, எல்லாத்துலயும் என்ன தெரியுது அப்படின்னா, I am something, I am great. நான் சாதாரண ஆல்பர்ட் கிடையாது. நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் பார், என் லெட்டர் பேடை பார், என் சீலை பார், என் வீட்டில் உள்ள நேம் பேடை பார். இதெல்லாம் எதுக்கு முன்? மறுபிறப்புக்கு முன். மெய்யான மறுபிறப்பு. யாருக்கு நம்ம ஞானஸ்தானம் கொடுக்கிறோம் அப்படின்னா, யாருக்கு நாம் ஞானஸ்தானம் கொடுக்கிறோம் அப்படின்னா, ஆண்டவரே இதெல்லாம் என்ன கிடையாது, இதெல்லாம் நான் படிச்ச பெருமை, என்னுடைய ஜாதி பெருமை, என்னுடைய காசு பெருமை எல்லாம் ஒண்ணுமே இல்லை, எல்லாம் உலகம், எனக்குள்ள இருந்த உலகம் எல்லாம் மூழ்கிடுச்சு ஆண்டவரே. எனக்குள் இருந்த எல்லா உலகத்துக்கும் நான் முழுக்கு போட்டேங்கிறதுக்கு அடையாளமா அவன் என்ன செஞ்சிருப்பான் அப்படின்னா, அந்த நேம் போர்டை புடுங்கி உடைச்சு போட்டுவிட்டு ஆல்பர்ட் என்ன இருக்கு, ஆல்பர்ட், அவனுடைய லெட்டர் பேடை எல்லாம் தூக்கி கொளுத்தி விட்டு ஆல்பர்ட். ஏதோ ஒண்ணு தேவைன்னா ஒண்ணு ரெண்டு அவ்வளவுதான். அத்தியாவசியமா இருந்தா நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, பேங்க் மேனேஜர் எவ்வளவு இன்னார் தெரிஞ்சுக்கணும், 1.5 முழத்துக்கு நீட்டினா அவனுக்குள்ள என்ன இருக்கு? உலகம், உலகத்துக்கு அடுத்த காரியம், உலகத்துக்கு அடுத்த காரியம். அவனுடைய மனம் திரும்பி இருக்கிறான்னு பேரு. ஆனா வந்து என்ன இருக்கு அப்படின்னா உலகம் இருக்கு. இப்ப நான் ஒரு பிரதர் வந்து இப்ப பேப்டிசம் கேட்கிறார், பிரதர் எனக்கு பேப்டிசம் கொடுங்க. இந்த ஆல்பர்ட் வந்து பேப்டிசம் கேட்கிறார். இந்த ஆல்பர்ட் வந்து பிரதர் நான் மனம் திரும்பிட்டேன், நான் ரட்சிக்கப்பட்டேன், எனக்கு ஞானஸ்தானம் கொடுங்க அப்படின்னு இந்த ஆல்பர்ட் வந்து கேட்டாருன்னா நம்ம எதை பாக்குறோம் அப்படின்னா, அவர் வீட்டுக்குள்ள என்ன இருக்கு சொல்லுங்க பாப்போம். அவர் வீட்டு வாசல் என்ன இருக்கு? 1.5 முழத்து இருக்கு. ABCDEFGHXYZ அப்படின்னு இவ்வளோ காரியங்கள் இருக்கு. Are you saved? நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? சிம்பிள் திங், சிம்பிள், சாதாரண விஷயம். ஆனால் நாம் யாருக்கு ஞானஸ்தானம் கொடுக்கறதுக்கு நாம தீவிரிக்கிறோம் அப்படின்னா, யாருக்கு தீவிரமா இருக்கோம் அப்படின்னா, I got saved, நான் ரட்சிக்கப்பட்டேன், எனக்கு ஆண்டவர் உணவு கொடுத்தார், நான் உலகத்தான் அல்ல, என்னுடைய உலகத்துக்குரிய காரியமே எனக்கு வேண்டாம், உலகம் எல்லாம் எனக்கு குப்பையாயிடுச்சு, உலகத்தெல்லாம் நான் முழுக்கு போட்டேன் அப்படிங்கிறதுக்கு அடையாளமா தான் அவனுக்கு நம்ம ஞானஸ்தானம் கொடுக்கிறோம். சிம்பிளி சேயிங் அதான். பரலோகமே, தேவ தூதர்களே, ஆசையாய் பணிந்து குனிந்து பார்க்கிற தேவ தூதர்களே, பரலோகமே, வான் மண்டலம் உள்ள சேனையே, ஈவன் பொல்லாத சேனைகளே, பரிசுத்தவான்களே, சபையோரே, எல்லாருக்கும் நான் உங்களுக்கு ஒண்ணு பிரகடனப்படுத்துறேன். நான் உலகத்துக்கு முழுக்கு போட்டேன், நான் உலகத்தான் அல்ல அப்படின்னு சொல்லுகிறவர்களுக்கு தான் நாம் ஞானஸ்தானம் கொடுக்கிறோம். சில பேர் தீவிரமா இருக்கிறாங்க, எனக்கு ஞானஸ்தானம் கொடுங்க, எனக்கு ஞானஸ்தானம் கொடுங்க, எனக்கு ஞானஸ்தானம் கொடுங்க, எனக்கு வயசாயிடுச்சு. எத்தனை வயசான என்ன? நோ. மறுபிறப்பு அடையாதவர்களுக்கு, உலகத்துக்கு முழுக்கு போடாதவர்களுக்கு நம்ம ஞானஸ்தானம் கொடுக்கறது இல்ல. We have to wait. We have to wait. மதிப்பீடு மாறலையே. It will take time. கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வெளிச்சம் பெற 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 நமக்கு என்ன ஆயிட்டே இருக்கணும், உலகம் நம்ம இடத்துல இருந்து வெளியில போயிட்டே இருக்கணும். உலகத்தினுடைய மதிப்பீடு குறைஞ்சுக்கிட்டே இருக்கணும். எல்லாம் குப்பையா பார்க்கணும், தூக்கி எறியணும். எல்லாம் லாபம்ங்கிற கணக்கு இல்ல, நஷ்டம்ங்கிற கணக்கு. அதுவே மெய்யான ஒரு வளர்ச்சியினுடைய சீஷத்துவ பாதைக்கு நடத்தும். ஓகே, கடைசியா ஒரு காரியத்தை சொல்ல முடிக்க விரும்புகிறேன். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இந்த உலகத்திற்காக போராடுறது, உலகத்தினுடைய மதிப்பீடிலிருந்து எவ்வளவுக்கு எவ்வளவாய் நாம் விடுதலை ஆகுறோமோ, உலகம் குப்பை, உலகம் குப்பை, உலகத்தினுடைய ஆசாபாசங்கள் குப்பை, உலகத்தினுடைய சிற்றின்பங்கள் குப்பை, உலகத்துல மேன்மை குப்பை, காசு பணம் குப்பை. இந்த உலகத்துல எதெல்லாம் மேன்மையா இருக்கோ அதெல்லாம் தேவனுடைய பார்வையில அருவருப்பு. உலகத்துல எதெல்லாம் மேன்மையா இருக்கோ அதெல்லாம் தேவனுடைய பார்வையில அருவருப்பா இருக்கு. ஆண்டவரே, அதை நான் அருவருப்பு, நான் ஒதுக்குறேன் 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 அப்படின்னு சொல்லுகிற ஜனங்கள் நாட்கள் செல்ல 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 இந்த உலகத்திற்காக போராட மாட்டார்கள். உலகத்திற்காக போராட மாட்டார்கள். உலகத்திற்கு போராடாதவனே சத்துருவை பார்த்து எதிர்த்து நிற்க முடியும். நான் இங்க வாசிக்கிறோம் 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். தேவனுடைய உறுதியான அஸ்திவாரம் நிலைத்திருக்கிறது, கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார் என்பதும் கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவன் என்பதும் அதற்கு முத்திரையாய் இருக்கிறது. அதுல ரெண்டு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னு, 19ஆம் வசனத்துல கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார். 2, இயேசு கிறிஸ்துனுடைய நாமத்தை சொல்லுகிற எவனும் எதை விட்டு விலக கடவன்? கொஞ்சம் சவுண்டா சொல்லுங்க பாப்போம். யார் அநியாயத்தை விட்டு விலகுவா? இந்த வசனத்தை சொல்றது யாரு? கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் எதை விட்டு விலக கடவன்? அநியாயத்தை விட்டு விலக கடவன் என்பது அதுக்கு முத்திரை. அதான் முத்திரை. Very simple. இந்த வசனத்தை நீங்க இப்படி படிச்சா புரிஞ்சிடும்.
ஒன்னு பன்னியா, ஒன்னு பூனையா? பன்னி பிரதரா, பன்னி பிரதரா, பூனை பிரதரா? பன்னி சிஸ்டரா பூனை சிஸ்டரா அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு பன்னி வாலிபனா அல்லது ஒரு பூனை வாலிபனாங்கிறது எப்படி? Very simple. பன்றி அப்படின்னு சாக்கடை விட்டு என்ன செய்யாது? விலகாது. பூனைன்னா என்ன செஞ்சிடும் சொல்லுவோம்? Easily we can identify, easily. இது சாக்கடை அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா, இது அசுசி அப்படின்னு தெரிஞ்சாலே போதும். இது சாக்கடை அப்படின்னு விலகிடும். ஐயோ சாக்கடை, இது அசுசி, இதுல என்ன கரப்படுத்த கூடாது அப்படின்னு சொன்னா பூனைன்னா அப்படியே விலகிடும். சர்வ ஜாக்கிரதையா இருக்கும் பூனை. பன்றிக்கே தெரியாது, சாக்கடையிலே கிடக்கும், அது விலகாது. Easily we can, easily. அப்ப இதை எப்படி வாசிக்கலாம்? 19வது வசனத்தை நான் இப்படிதான் வாசிக்கிறேன். கிறிஸ்துனுடைய நாமத்தை சொல்லுகிற எவனும், அதாவது மறுபிறப்பு அடைந்தவன் எவனும், தேவனால் மறுபடி பிறந்தவன் எவனும், தேவனால் மறுபடி பிறந்தவன் எவனும் சாக்கடையை விட்டு என்ன செய்வான்? விலகுவான். அதுவே அதுக்கு முத்திரை, அதுவே அதுக்கு ப்ரூஃப். எதெல்லாம் இந்த உலகத்துல சாக்கடையா இருக்கோ அதுக்கு விலகுகிறவன் அத்தனை பேரும் மறுபிறப்பு அடைஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம். அது எங்க? அஸ்திவாரத்துக்குள்ள, சீக்ரெட்ல, சீக்ரெட் லைஃப்ல, வெளியரங்கமான வாழ்க்கையில இல்ல. நோ நோ நோ, அஸ்திவாரத்துக்குள்ள. அது அஸ்திவாரம், தேவனுடைய அஸ்திவாரம் உறுதியாய் நிலைத்திருக்கிறது. அண்டர் கிரவுண்ட்ல, அஸ்திவாரத்துல, அண்டர் கிரவுண்ட்ல மனுஷர் யாரும் பாராது இருக்கையில, தாய் தகப்பன் பாராது இருக்கையில, சபையில் உள்ள சகோதர சகோதரிகள் பாராது இருக்கையில, தனித்து இருக்கையில அநியாயத்தை விட்டு விலகிறது, சாக்கடை விட்டு விலகிறது. அவன் தான் உத்தம கிறிஸ்தவன். அவன் தேவனால் பிறந்தவன், அவன் கிறிஸ்துவனுடைய நாமத்தை சொல்லுகிறவன். தேவன் அறிவார். தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் அறிவார். என்னையும் உங்கள் ஒவ்வொருவரையும் அறிவார். நம்ம ஒவ்வொருவருக்கும் அந்தரங்கம் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட பர்சனல் லைஃப் இருக்கு. இவன் அந்தரங்கத்துல இவன் அநியாயத்தை விட்டு விலகுறான், இவன் அநியாயத்தை விட்டு விலகுறான், இவன் சாக்கடையை விட்டு விலகுறான், இவன் பாவத்தை விட்டு விலகுறான், இவன் அக்கிரமத்தை விட்டு விலகுறான். ஓகே, இவன் என்னுடையவன், தம்முடையவன் என்பது தேவன் அறிவார். இவன் அக்கிரமத்தை விட்டு விலகல, இவன் அநியாயத்தை விட்டு விலகல, சாக்கடையை விட்டு விலகல, இவன் அந்தரங்கத்துல தன்னை ஏமாத்துறான், மறைக்கிறான், ஒழிக்கிறான், இவன் பண்ணிய போல இருக்கிறான். No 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 no, இவன் என்னுடையவன் அல்ல, இவன் என்னுடையவன் அல்ல, இந்த சகோதரி என்னுடையவர் அல்ல, இந்த சகோதரன் என்னுடையவன் அல்ல, இந்த சகோதரன் என்னுடையவன் அல்ல, இவன் விலகுகிறவன், இவன் என்னுடையவன், அநியாயத்தை விட்டு விலகுகிறவன் இவன் என்னுடையவன். தேவன் பிரிச்சிருவார். மனுஷர்களுக்கு தெரியாது, மூப்பர்களுக்கு தெரியாது, தாய் தகப்பனுக்கு தெரியாது, புருஷனை குறித்து மனைவிக்கு தெரியாது, பிள்ளைகளை குறித்து பெற்றோருக்கு தெரியாது. ஒவ்வொரு மனுஷனுடைய அந்தரங்க வாழ்க்கை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்தரங்கத்தில் யாரெல்லாம் அநியாயத்தை விட்டு விலகுகிறார்களோ, அவர்கள் எல்லாரும் தேவன் ப்ரூவ் கொடுப்பார், முத்திரையிடுவார். நீ என்னுடையவன், நீ என்னுடையவன், நீ என்னுடையவன். பழைய ஏற்பாட்டுல தேவன் ஒரு காரியத்தை ப்ரூவ் பண்ணார், தம்முடையவர்கள் யார் என்பதை. இந்த உலகத்திற்காக போராடாதவர்கள் எல்லாருமே. எண்ணாகம புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் கடைசியா இந்த வசனங்களை பார்த்து நாம் தியானிப்போம், முடிச்சிருவோம். எண்ணாகம புஸ்தகம் 16ஆம் அதிகாரம். கோராவுடைய கூட்டத்தார் 250 பேர். கோராவுடைய கூட்டத்தார் 250 பேர். சபையில பிரபலியமான இடத்தில் இருந்தவர்கள், பிரபலியமான இடத்தை விரும்புகிறவர்கள், ஹானர், பொசிஷன், போஸ்ட். சபையில மாத்திரம் இல்ல அருமையானவர்களே, வேலை ஸ்தலத்தில் இருந்தாலும் சரி, இன்னைக்கு உள்ளவர்கள் எல்லாரும் போட்டி, ஃபைட்டிங், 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 ஃபைட்டிங். எதுக்காக அப்படின்னா, எனக்கு இது வேணும், இந்த பொசிஷன் வேணும், இந்த ப்ரொமோஷன் வேணும், இந்த சொத்து வேணும், சபையில எனக்கு கனம் வேணும், எனக்கு மகிமை வேணும், ஸ்தானம் வேணும், போஸ்ட் வேணும். இவர்கள் எல்லாரும் கோராக்கள். 250 பேர் சேர்ந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, மோசஸ்க்கு விரோதமாய் கூட்டம் கூடினார்கள். மூன்றாம் வசனம், மோசேக்கும் ஆரோனுக்கு விரோதமாய் கூட்டம் கூடினார்கள். ஓகே, ஐந்தாம் வசனத்துல, பின்பு மோசே கோராகையும் அவனுடைய எல்லா கூட்டத்தாரையும் நோக்கி, நாளைக்கு கர்த்தர் தம்முடையவன் இன்னார் என்பதை உங்களுக்கு காண்பிப்பார். It's a beautiful word. நாளைக்கு கர்த்தர் தம்முடையவர் இன்னார் என்பதை உங்களுக்கு காண்பிப்பார் என்றும் தம்மண்டையில சேர தாம் கட்டளையிட்ட பரிசுத்தவான் இன்னான் என்று காண்பிப்பார். போயிட்டு நாளைக்கு வாங்கட்டார். கவனிச்சிங்க, இன்னைக்கும் தேவன் இந்த டெஸ்ட் வச்சுட்டு தான் இருக்கிறார். தேவன் தம்முடையவர்கள் இன்னார் என்பது தேவன் அறிவார். யார் தம்முடையவர்கள்? மோசஸ் என்ன செய்யல அப்படின்னா, ஆண்டவரே எனக்கு போஸ்ட் வேணும், பொசிஷன் வேணும்னு சொல்லவே இல்லை. என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, நான் வேண்டாம், வேற யாராவது பார்த்துங்க, நான் இந்த ஜனங்களை பெத்தனா நான் வேண்டவே வேண்டாம், என்னை விட்டுருங்க, நான் இந்த இடத்துக்கு நான் வரல வரல வரலன்னு போராடின மனுஷன். ஆண்டவர் பார்த்து உன்னை லீடர் ஆக்கினார். அந்த மனுஷனை பார்த்து இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, போறா மிஞ்சு போறேன்னு சொன்னாங்க. கர்த்தர் தம்முடையவர்கள் இன்னார் என்று அறிவார். ஒரு கூட்டத்தார், கோராவுடைய கூட்டத்தார் சபையில எழும்பி போராட்டம் பண்ணி எதிர்த்து நின்று என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஸ்தானம், பொசிஷன் என்ன கேட்கிறாங்க, கீழே என்ன கேட்கிறாரு பாருங்க, 9ஆம் வசனத்துல, 10 18 10ஆம் வசனம், அவர் உன்னையும் உன்னோடு கூட லேவியின் புத்திராகி உன்னுடைய எல்லா சகோதரி சேர பண்ணினதும் உங்களுக்கு அற்ப காரியமோ? இப்பொழுதும் ஆசாரிய பட்டத்தை நீ தேடுகிறீர்களோ? ஓகே, அவன் பூமிக்குரியவன், பூமிக்குரியதை தேடினான், பூமிக்குரிய மகிமையை தேடினான், பூமி அவனை விழுங்கிடுச்சு, அவ்வளவுதான். மீண்டும் சொல்றேன், கோராகும் கோராகுனுடைய கூட்டத்தாரும் பூமிக்குரியதான பொசிஷன், போஸ்ட தேடினாங்க, பூமிக்குரியதை தேடினாங்க.
தேவன் பூமிக்கே ஒப்பு கொடுத்தார். பூமி அவர்களை விழுங்கிடுச்சு, பூமி அவர்களை விழுங்கிடுச்சு. தேவன் திருஷ்டாந்தமாய் இவைகளை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களா இருப்போம், போராட வேண்டாம். அவர் நின்ன அஸ்திவாரம், கோராகும் அவருடைய நின்ன அஸ்திவாரமும் ஸ்ட்ராங்கான அஸ்திவாரம் கிடையாது. Loose ground, loose soil. அவர் நின்ன 250 பேர் நின்ன இடம் அப்படியே பூமி அப்படியே உள்வாங்கிடுச்சு. Loose soil, loose ground. யார் யாரெல்லாம் இந்த உலகத்துக்காக போராடுகிறார்களோ, உலகத்துக்காக போராடுகிற மனுஷன் யாரும் பணத்துக்கும் காசுக்கும் பதவிக்கும் ப்ரொமோஷனுக்காகவும் போராடிட்டு இருக்காங்களோ, சொத்து பத்துக்காக போராடுகிறவர்கள் எல்லாரும் அவர்கள் எங்க நிக்கிறாங்க அப்படின்னா உறுதியான ஒரு ஸ்ட்ராங் சாலிட் ஃபவுண்டேஷன்ல அவர்கள் நிக்கல. They are standing on the loose ground. ஒரு லூஸ் சாயில் என்னன்னு சொல்றது? லூஸ் சாயில் என்ன சொல்லுவோம் தமிழ்ல? ஒரு புதை மணல். கரெக்டா சொன்ன என்னது? ஒரு புதை மணல்ல, ஒரு புதை மணல்ல அவன் நிக்கிறது வந்து ஒரு சாலிட் ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன்ல நிக்கல. எப்ப விழுங்குன்னு தெரியாது. அருமையான சகோதரனே, சகோதரியே, குடும்பமே, திருச்சபையே, நாம் விழித்துக் கொள்வோம். கோராகுனுடைய கூட்டத்தார் அவங்க நின்னது தேவனுடைய உறுதியான அஸ்திவாரத்தின் மேல் அவர் நிக்கல. They were standing on the loose soil, loose ground. போராடினாங்க, பூமி விழுங்கிடுச்சு, அப்படியே இறங்கிடுச்சு உள்ளார, உயிரோடே விழுங்கப்பட்டாரு. ஆண்டவரே, இவைகளெல்லாம் எங்களுக்கு திருஷ்டாந்தமா வச்சிருக்கீங்க. காண்பிச்சார். தம்முடையவர்கள் இன்னார் என்பதை நான் காண்பிப்பேன்னார். ஒரு கிரவுண்ட், மோசே ஒரு பக்கம் நின்னார், இங்க 250 பேர் நின்னாங்க. 250 பேர் நின்ன பூமி அப்படியே உள்ளார போயிடுச்சு. தம்முடையவன் இன்னார் என்பதை தேவன் காண்பிச்சார். இவன் பூமிக்காக போராடாதவன், இவன் சாலிடான கிரவுண்ட்ல நின்னா அப்படின்னார். நாம் ஜாக்கிரதையுள்ளா இருப்போம். இயேசுவானவர் பிலாத்துக்கிட்ட சொன்னார், தம்முடையவர்கள் நான் உலகத்தான் அல்ல, நான் உலகத்தானா இருந்தானால் என்னுடைய சீஷர்கள், என்னுடைய ஊழியக்காரர் என்ன செஞ்சிருப்பாங்க? போராடி இருப்பார்கள். நான் உலகத்தான் அல்ல, என்னுடைய சீஷர்கள், என்னுடைய அப்போஸ்தலர்கள், என்னுடைய ஊழியக்காரர்கள் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல, அவர்கள் போராடாதவர்கள், போராட மாட்டாங்க. நம்மளுடைய போராட்டம் எல்லாம் வான்மண்டலங்களுள்ள பொல்லாத சேனைகளோடு, மாம்சத்தோடு ரத்தத்தோடும் கிடையாது. காசுக்கும் பணத்துக்கும் போஸ்டிங்க்கும் பொசிஷனுக்கும் சபையிலையும் சரி, வீட்லையும் சரி, வெளியிலையும் சரி, ஆண்டவரே போராட மாட்டோம். எங்களை வானகத்தில் உட்கார வச்சிருக்கீங்க, விண்ணகத்தில் உட்கார வச்சிருக்கீங்க. எங்களுடைய சீட், எங்களுடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கு. நாங்க அங்கேருந்து இங்க வந்து சண்டை செய்யறதுக்காக நாங்க இறங்கி வர மாட்டோம். போராடாதவர்கள். இப்படி பிரியமானவர்களே, நாம் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வோமானால் இங்க சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் போல உலகத்துக்காக போராடாதவனும், உலக சிற்றின்பங்களுக்கு தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாதவனும், உலக மதிப்பீடிலிருந்து கிராஜுவலாய் அதிலிருந்து மனம் மாறி புதிதாய் புதிதாய் வருகிறவனும், இந்த உலகத்தினுடைய ஃபேஷன்ஸுக்கும் உலகத்தினுடைய நட்புக்கும் இடம் கொடுக்காதவனே சத்துருவை பார்த்து என்ன சொல்ல முடியும்? இயேசு சொன்னது போல என்ன சொல்ல முடியும்? உனக்கு என்னிடத்துல என்ன இல்ல, ஒன்று இல்ல. அவனுக்கு முழு அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இயேசுவின் நாமத்தினால் எதிர்த்து நிக்கலாம். நீங்கள் கட்டுவது கட்டப்படும், நீங்கள் கட்டவிழ்க்கிறது கட்டவிழ்க்கப்படும். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபை கொடுத்து ஒரு ஜெயம் உள்ள ஒரு வாழ்க்கை, உலகத்திலிருந்து விடுதலை ஆகிற ஒரு வாழ்க்கை, உலகத்தை சிலுவையில் அறைகிற ஒரு வாழ்க்கைக்கு நாம் கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஆமென்.